Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நாங்கள் கோவிலுக்கு வந்தாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து எலும்பீஸ்வரர் கோயிலுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது இல்லாமல் சிவன் கோவில் அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸ்ஸு.
சிவன் கோயில்.
இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2 மாதம் இருக்கும் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கோவிலில் வந்தால் விளக்கு போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சிவன் கோயில் நம்ம வீட்டுக்கு சும்மா பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால கிட்டத்தட்ட நான் ஒரு 7 வாரமாக வந்து விளக்கு போடுறேன். காலையில் நானும் அம்மாவும் வந்துடுவோம். காலைல ஆனந்தம்மா வந்து எங்களை 7 மணிக்கு இறக்கி விட்ருவாங்க. 7 மணிக்கு வந்து மேலே கோவில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. 7 மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே சிவன் பார்வதி எல்லோரும் இருக்காங்க. எனக்கு வந்து முருகனுக்கு வந்து நெய் விளக்கு போட்டுட்டு அப்புறம் பால் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எல்லோரும் நானும் அம்மாவும் போவோம். இந்த வாரம் வந்து சித்தி எல்லாம் வந்திருக்கனால சித்தி வந்து சிவன் கோயிலுக்கு நானும் வரேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னாங்க. அதனால நாங்கள் காலையிலே நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு.
நானும் ஆனந்தம் எங்க போயிட்டாங்க.
நாங்கள் இன்னைக்கு வந்த நேரமாக என்னன்னு தெரில, மேலே வந்து நான் கோவில் திறக்கவே இல்லை. நான் வந்து அவ்வளோவா நான் ஒரு 7 வாரம் வந்துட்டேன். ஆனால் வந்து அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. ஏன்னா மேலெல்லாம் வந்து வீடியோ அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நாங்கள் காலையில் வரும்போது அர்ஜென்ட்டாக டென்ஷனாக வருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டனால சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சாதனாவும் ரஞ்சித் அம்மாவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அவங்க வந்து சஷ்டி இன்னைக்கு.
சஷ்டி
அதனால் அவங்க வந்து வயலூர் முருகன் கோயிலுக்கு அவங்க போயிடுவாங்க.
முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க.
அவங்க 2 பேரும் காலையிலே கிளம்பிடுவாங்க. இன்னைக்கு நானும் அம்மாவும் இங்கே வந்துடுவோம். ஆனந்தம்மா வருவாங்க. ஆனந்தம்மா சித்தி இருக்கனால வீட்டில் இருந்துட்டாங்க. நாங்கள் வந்தாச்சு. அப்பா இப்போ நாங்களும் மேலே போகிறோம். நீங்களும் எங்களோட எலும்பீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க, சிவன் கோயிலுக்கு. ஆனால்
நறுங்குழல் நாயகி அம்பாள் பேரு வந்து.
உள்ளெல்லாம் எடுக்க முடியாது. ஆனால் வெளியில் நான் எல்லாத்தையும் எடுக்கிறேன். ஹாய். இதான் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து தொப்போன்னு சொல்லுவாங்க. தண்ணி இருக்கும்.
மலை கோயில் மேலே ஏறி மட்டும் என்ன பண்ண முடியும்? அவரு அங்க அது திறந்தாதான் நம்ம உள்ள போக முடியும்.
மேலே நம்ம ஏறலாம்மா. நம்ம மேலே ஏறி அங்கே நின்றுக்கலாம். ஒரு திறந்தா உள்ளே போய்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸில் தொப்பம்னு சொல்லுவாங்க. எப்போதுமே இங்கே தண்ணி இருக்கும். இங்கே வந்து கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் சீக்கிரமாக இருந்தனால இப்போது கடையெல்லாம் இல்லை. நாங்கள் ரிட்டன் வர்றது எத்தனை மணிக்குன்னா கரெக்டாக ஒரு 8:45 போல் வெளியே வருவோம். ஏன்னா எல்லா சாமிக்கும் பூஜை அந்த மாதிரி பண்ணுவாங்க. பூ வந்தாச்சு. இதுதான் எலும்பீஸ்வரர் கோவில். அங்கே தனியாக ஆஞ்சநேயர். இது நாங்கள் காலையில் சீக்கிரம் வந்ததுனால எப்போதும் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் வந்து சாமிக்கு போட வேண்டிய மாலை.
மொத்தம் கொடுத்தது மேலே கொண்டு போக சொல்லுவாங்க.
அதான் மேலே படிக்கட்டு நானும் அம்மாவும் கரெக்ட் டைம் வந்துடும். ஏன்னா வந்துட்டு நாங்கள் சாமி வந்து எல்லாம் சுத்தம் சரி பண்ணிட்டு இருக்கும்போதே பால் கொடுக்கணுமா, அதனால் சீக்கிரமாக ஓடுவோம். இன்றைக்கி தான் நானும் அம்மாவும் நடக்கிறோம். ஒரு வருஷம் எங்கள் அம்மா வந்து இந்த சாமி பூ கிடைக்கிறது அது அவங்க அவ்வளோ சந்தோஷமாக நினச்சிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா வந்து அங்கே இந்த பூ தான் ஃபஸ்ட்டு சாமிக்கு, சிவனுக்கு, பார்வதிக்கு எல்லாத்துக்குமே முன்னாடி வைப்பாங்க. நறுங்குள்ள நாயகி அவங்களுக்கு. அதனால் வந்துட்டு இன்னைக்கு சித்தி மலைக்கோட்டை அது இன்னும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி இந்த கோவில் நல்லாயிருக்கும். இப்போவே மூச்சு வாங்க ஸ்டார்ட் பண்ணுது.
யாரும்மா போயிட்டாரு? யாரோ சண்முகம் போனாங்கன்னாங்களே.
ஓப்பனில் இருக்குது. ஆனால் நாங்கள் மேலேருந்து பார்க்கும்போது ஓப்பனில் இல்லைன்னு நினச்சோம். ஆனால் காலையில் கோவிலுக்கு வர்றது அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக எனி டைம் கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி காலையில் வந்தால் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா நிம்மதியாக சாமி கும்பிடலாம். காலைல அது ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கரெக்டாக அவங்க சாமிக்கு எல்லாம் பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாம் நம்ம கூட இருக்கலாம். பால் அபிஷேகத்துலேருந்து எல்லாமே. அம்மா வந்து எப்படி எல்லாம் முட்டி போட்டு இதில் இது பண்ணுறாங்கன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா ஐயர் வராங்கம்மா, வா அம்மா வா, பால் எடுத்துட்டு வாங்க. இந்த மேலே போய் காட்டு. இங்கே வந்து அந்த நறுங்குள்ள நாயகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பச்சைக்கிளி வந்து அந்த சாமி படத்தில் இருக்கும். ஆனால் அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக பச்சைக்கிளி தான் இருக்கும். இங்கெல்லாம் சரியாக தெரில, ஆனால் உட்காந்துருக்காங்க எல்லாம். மூச்சு இப்போ தான் கொஞ்சம் வாங்க ஆரம்பிக்குது, என்னால் தெரில. ஏறும்போது ஓம் நமச்சிவாய் அப்படி சொல்லிட்டு இருந்தால் அவ்வளோவா தெரியாது. வந்தாச்சு.
ஓ, மேல இருக்கும். பார்க்கவே முடியலக்கா எதுவுமே.
எட்டாதம்மோ அப்படி எக்கி பார்க்கக்கூடாது.
ஏக்கா,
ம்
இது என்னக்கா இருக்கு? தண்ணியா?
இல்லை சாமி, தண்ணி அங்கே வீட்டு உள்ளே இருக்கும், எடுத்துக்கலாம். பானை தண்ணி வச்சிருப்பாங்க.
இந்த சைடு வந்தா திருவரம்பூர் இங்கிட்டு மலக்குறிச்சி ஸ்டாப் இருக்கு. காத்து இப்பயே செம்மையா அடிக்குது. ஃபோன் கீழே போட்டுருணுன்னு ஒரு பயம். ஓ இல்ல இல்ல இல்ல, சும்மா நடந்து பாக்குறாங்க எப்படி நடக்கிறாங்கன்னு. உள்ள ஃபோன் எடுக்க முடியாது, அதனால இதோட நான் போயிட்டு வந்து மீதி கண்டினியூ பண்றேன். கரெக்டாக 8 மணி 8:50 ஆச்சு. கரெக்டாக 2 சிவனுக்கும் பார்வதிக்கும் பூஜை முடிஞ்சிருச்சு, நறுங்குல நாயகிக்கும் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் சுற்றிட்டு கோவிலில் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
கும்பிடக்கூடாதா? ஐயோ, நான் எல்லாத்தையுமே நான் கும்பிட்டேம்மா. ஏன் மாடு கும்பிடக்கூடாது? இல்ல பிள்ளைங்க.
எங்கள் அம்மாவுக்கு ஒரே புன்னகையாக இருக்காங்க பாருங்க. நாளைக்கு இங்கே கோவிலில் வந்து நடராஜருக்கு வந்து அபிஷேகமா, அதனால சாமி நாங்கள் இப்போ வார வாரம் வரனால ஐயருக்கு எங்களை தரனால அவர் வந்து நீங்கள் நாளைக்கு வாங்க நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கும் நாங்கள் வருவோம். 10 மணிலேருந்து 12 மணி வரை நடராஜருக்கு வந்து பூஜை
ஆமா, இதோட 7 வாரம் அபிஷேகம் பண்றது, 7 வாரம் நெய் விளக்கெல்லாம் போடுறது, பால் அபிஷேகம். ஆனா 8 வாரம் வந்திருக்கோம். 7 வாரம் வந்து எல்லாமே பூஜையை முடிச்சிருக்கோம்.
வந்திருக்கோம். எப்படியோ முடிச்சாச்சு. காலையில் எல்லாரும் வேலைக்கு வரவங்க அர்ஜென்ட்டாக இருந்து போடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் தரோம். காலை டைம்னால கும்பல் இல்லை, சாயங்கால டைம்லாம் எப்பொழுதும் கூபம் இருக்கும்.
ரெண்டு ரெண்டு பூஜை நடக்கும். அதனால 2 பூஜையும் அட்டன் பண்ணிட்டு போறாங்க.
நாளைக்கா?
இன்னைக்கு சொல்றேன், எப்போதும் செவ்வாய்க்கிழமை நம்ம வந்திருந்தோம்.
ஆ ஆ ஆ நாங்கள் சிவனுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் முடிச்சுட்டு தான் போவோம். சிவன் கோயில்னாலே இந்த கட்ட அந்த பழங்காலத்துது தான் கல்.
கல்லால் கட்டப்பட்டது, கருங்கல்.
ஒரு மாதிரி அமைதியாக அழகாக உட்காந்துட்டு நல்லா போகலாம், ஓகே நல்லாயிருக்கும். ஆனால் எங்கே போனாலும் அந்த இடத்துக்கு போகணுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த கோவில் பக்கத்தில் தான் இருக்குது. நானும் ரொம்ப வருஷமாக வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்களால் வரவே முடியல. கும்பாபிஷேகத்துக்கு கூட வீட்டில் எல்லோரும் வந்தாங்க, என்னால் வர முடியல. ஆனால் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். விளக்கு சூப்பராக போட்டோம்.
அது வர்றதுக்கு அவங்க அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நம்மளால வர முடியும்.
சிவன் கோயிலுக்கெல்லாம் அவங்க சரி இன்னும் உள்ளே போங்க, உள்ளே போயிட்டு சுற்றிட்டு உட்காந்துட்டு போகலாம்.
சொல்லி 3 மாசம் ஆயிடுச்சு, என்னால வரவே முடியல. வீட்டில் கூட சத்தம் போட்டாங்க, ரஞ்சி சத்தம் போட்டான், சொல்லிக்கிட்டே இருக்காங்க நீ போகாமே இருக்கேன்னு. அதனால என்னால வரவே முடியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிடிவாதமா வரணும்னு நினச்சி வந்தேன். ஆனா அது வர வச்சாதான்.
அந்த அந்த எப்படின்னா நான் கும்பாபிஷேகம் பண்ணி 48 நாள் முடிகிறவங்களையும் நாங்கள் வந்துட்டோம். ரெண்டாவது வாரம் வந்து 48வது நாள் முடிஞ்சிச்சு. அதனால அதான் எங்கேயும் வரணும்னு கடவுள் நினச்சா மட்டும்தான் வர முடியும். அந்த மாதிரி வந்துட்டோம் நாங்கள்.
வெளியே வந்தாச்சு. கரெக்டாக மணி 9 ஆச்சு. போகும்போது காற்று எப்படி அடிக்குது பாருங்க. நல்லா கொஞ்சம் நல்லடா வந்தோம், இப்போ வெயில் வந்துருச்சு. அவ்வளோதான், நாங்கள் எல்லாரும் கிளம்ப போகிறோம், கீழே போகிறோம். இந்த இடம் நல்லா இருக்கு.
ஆமா,
அவந்திகா செல்ஃபி. இங்கே வந்து கீழே வந்து இறக்கி வச்சுட்டு போக சொன்னாங்க பொருளை. அதனால நாங்கள் காலையில் வரனால இங்கே இருக்கவங்க இந்த மாதிரி தெரியுறது பேசுறதுனால அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அம்மா இது பண்ணுவாங்க. அதனால போகும்போது பூவெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. இப்பயும் அவங்க எடுத்துகிட்டு போக சொன்னாங்கன்னா அம்மா எடுத்து போயிட்டுருக்காங்க.
நான் மேல போயிட்டு வரேன்.
ஏறும்போது ரொம்ப கால் வலிக்கும். ஆனால் இறங்கும் போது நம்ம இறங்குறமானே தெரியாத அளவுக்கு 108 படிக்கட்டு கட கட கடன்னு இறங்கிடுவோம். அது ஏன்னு தெரியல, இறங்கும் போது தெரியல, ஆனால் ஏறும்போது மூச்சு வாங்கும் பாருங்க.
இறங்குற மாதிரி ஸ்பீடா இறங்குற மாதிரி இருக்கும்.
ஏறும்போது தான் கால் வலிக்கும். இதுதான் திருவரம்பூர்ல உள்ள மலைக்கோவில் எறும்பீஸ்வரர் கோவில் இல்லையா? அது எப்படி சொல்றது, நீங்க சொல்றீங்களா? அப்படியே சொல்றீங்களா? ஓகே.
என்னன்னா எறும்பீஸ்வரரோட வரலாறு என்ன அப்படின்னா, எல்லா சிவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கத்துல வந்து நார்மலான ஒரு நம்ம எப்பவும் பார்க்குற லிங்கம் தான் இருக்கும். இங்கே மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதனுடைய வரலாறு, முக்கியமான வரலாறு என்னன்னா, தாருகா அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து தேவர்களையும் முனிவர்களையும் வந்து வதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா பிரம்மாட்ட போயிட்டு இந்த மாதிரி வதம் பண்றாங்கன்னு சொன்னோடனே அவர் பிரம்மா சொல்லுவாரு, திருவெறும்பூர்ல வீற்றிருக்கும் இவர்கிட்ட போங்க, சிவன்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா, நார்மல் சிவனா தான் இருந்திருக்காரு, அந்த லிங்கமா தான் இருந்திருக்கு. அப்புறம் அந்த தேவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அசுரனுக்கு தெரியாம எறும்பு மாதிரி வந்து இவர்கிட்ட காதுல சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க. அப்ப அந்த சிவலிங்கத்துல வந்து எண்ணெயெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால அந்த எண்ணெயெல்லாம் இருக்கிறதுனால அந்த எறும்பு வந்து போறப்ப அப்படியே ஒட்டிக்கும். அதனால என்னன்னா, சிவன் என்ன பண்ணுவாருன்னா, புற்று மாதிரி, எறும்பு புற்று மாதிரி அந்த லிங்கம் வந்து மாறிடும். அப்புறமேட்டு அந்த தேவர்கள் முனிவர்கள்லாம் அவங்க காதுல போய் இந்த மாதிரி எங்களை வதம் பண்றாருன்னொடனே அதை சிவன் வந்து அந்த வதம் பண்ணவங்களை அழிப்பாங்க. ஸோ அதனால இங்க உள்ள சிவன் எப்படி இருப்பாருன்னா நார்மல் மாதிரி இருக்காது, நம்ம எறும்பு புற்று மாதிரி இருக்கும். இதுதான் இந்த எறும்பீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம்.
சாச்சி வெளியில் வரப்போ
அம்மா வாங்க.
கீழே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஆஞ்சநேயர். ஆமாய்யா, எப்போதும் காலையில் இந்த பூஜை ரெகுலராக நடக்கும். நாங்கள்னா செவ்வாய்க்கிழமை தான் வந்திருக்கோம். யாரோ மாதிரி உட்காந்துருக்கோம். ஆமாம், இங்கே தான் தேர். ஒவ்வொரு டைமும் தேர் இந்த மாதிரி. போன வாரம்லாம் திருவிழாவாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 12 நாள் ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு தேரில் வந்தாங்க. இன்னும் உள்ளே இருக்குது இந்த மாதிரி தேர்லாம் பெயிண்ட் அடித்து. கிளம்பியாச்சு. இதுதாங்க எறும்பீஸ்வரர் சாமி.
என்ன இந்த மேலே இருக்கு.
பாருங்க, இப்படி தான் இருக்கும் சிவன் உள்ள.